நம்ம ஏற்கனவே இஸ்ரேல் ஈரான் மீது தொடர்ந்த தாக்குதலை பற்றி சொல்லியிருந்தோம். இப்போ ஒரு சில அப்டேட்ஸ் கிடைச்சிருக்கு. அது ஈரான் வந்து இந்த தாக்குதலை எதிர்பார்த்தாங்களா இல்லையா அப்படிங்கிற விவரமும். நீங்கள் ஏற்கனவே டொனால்ட் ட்ரம்ப் சொன்னதை கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர் என்ன சொன்னார்னா, அறுபது நாட்களுக்குள் ஈரான் வந்து ஒரு அமைதி ஒப்பந்தத்தை ஏற்படுத்தணும், பேச்சுவார்த்தை நடத்தி அதன் மூலமாக ஒரு தீர்வு கொண்டு வரணும் இந்த அணு ஆயுதங்கள் தயாரிப்பு சம்பந்தமா அப்படின்னு சொல்லியிருந்தார். இந்த அறுபது நாளில் அஞ்சு முறை பேச்சுவார்த்தை நடந்துச்சு அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கு இடையில. கரெக்டாக அறுபத்தி ஒன்றாவது நாள் இஸ்ரேல் தாக்கியிருக்கு. அப்போது இது வந்து முன்கூட்டியே தயாரிக்கப்பட்ட ஒரு திட்டம் அப்படின்னு தெரியுது. ஆறாவது முறை பேச்சுவார்த்தை நாளைக்கு நடக்க போகுது. ஆனால் இந்த இஸ்ரேலினுடைய தாக்குதலுக்கு எதிர்ப்பு தெரிவித்து ஈரான் இனிமேல் நாங்கள் வந்து பேச்சுவார்த்தையில் கலந்து கொள்ளப் போவதில்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது வந்து அமெரிக்காவுக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி, ஷாக். டொனால்ட் ட்ரம்ப் நேற்று என்ன சொல்லியிருக்காருன்னா, ஈரான் மீண்டும் பேச்சுவார்த்தைக்கு வரணும், இல்லைன்னு சொன்னால் இதை விட கடுமையான விளைவுகளை சந்திக்க நேரிடும். அதே மாதிரி இஸ்ரேலினுடைய தாக்குதல் வெற்றி அப்படின்னு சொல்லியிருக்கார். இதற்கிடையில ஈரான் என்னுடைய அதிபர் அயதுல்லா அலி கமேனி அந்த நாட்டு மக்களுக்கு நேற்று தொலைக்காட்சியில் ஒரு உரையை நிகழ்த்திவிட்டு, நான் போர் பிரகடனம் இஸ்ரேலுக்கு எதிராக செய்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கார். சொல்லி முடித்தது மட்டுமல்ல, உடனடியாக நூறு ட்ரோன்ஸ், நூற்றுக்கும் மேற்பட்ட பேலிஸ்டிக் மிசைல்ஸ் இதை வச்சு அட்டாக் பண்ணியிருக்காங்க நேற்று நேற்று நைட்டு, இன்னைக்கு ஏர்லி மார்னிங். இதனால மத்திய டெல் அவிவ் நகரில் வந்து பல கட்டிடங்களுக்கு சேதம். ரெசிடென்சியல் காம்ப்ளெக்ஸ், ஒரு அப்பார்ட்மெண்ட்டினுடைய ஒரு அடிப்பகுதியில் ஒன்று தாக்கியிருக்கு. இன்னொன்று வந்து ஒரு ஹைரைஸ் பில்டிங்கில் அட்டாக் பண்ணியிருக்கிறாங்க. இதனால கிட்டத்தட்ட ஒரு மூன்று நபர்கள் உயிரிழந்திருக்கின்றார்கள், அறுபத்தி ஐந்து பொதுமக்களுக்கு மேல் காயமடைந்திருக்கின்றார்கள். ஃபர்ஸ்ட் டைம் அதை வந்து இஸ்ரேலினுடைய வரலாற்றில் முதல் முறையாக டெல் அவிவ் நகரில் ஒரு மிசைல் அட்டாக் நடப்பது இதுதான் முதல் முறை. இப்போ இஸ்ரேலினுடைய பிரைம் மினிஸ்டர் பெஞ்சமின் நேத்தான்யாகு பங்கரில் இருக்கிறார். இப்போ அவங்க மினிஸ்டர்ஸ் எல்லாமே அந்த பங்கரில் வச்சு தான் இப்போ ஆலோசனை பண்ணிட்டு இருக்காங்க. பெஞ்சமின் நேத்தான்யாகு என்ன சொல்லியிருக்காருன்னா, ஈரான் சிவப்பு கோட்டை தாண்டி விட்டது, பொதுமக்களை தாக்கி இருக்கிறது, அதனால் நாங்கள் மீண்டும் கடுமையான தாக்குதலை நடத்துவோம் அப்படின்னு சொல்லி இப்போ தாக்குதலுக்கு இஸ்ரேலும் தயாராக இருக்கிறது. இப்போ முதல் நாள் வந்து இஸ்ரேல் வெள்ளிக்கிழமை அதிகாலையில் தாக்குனாங்க. கிட்டத்தட்ட இருநூறு விமானங்கள், நூறு இடங்கள், அதில் வந்து ஆறு சயின்டிஸ்ட், ஈரான் ரெவல்யூஷனரி கார்ட் கார்ப்ஸினுடைய சீஃப், அப்புறம் சீஃப் ஆஃப் ஸ்டாஃப், இப்படி முக்கியமான இராணுவ தளபதிகள் எல்லாமே கொல்லப்பட்டு விட்டார்கள். இதை வந்து ஈரான் எதிர்பார்க்கவே இல்லை. ஈரான் எதிர்பார்த்தது இஸ்ரேல் வந்து தாக்கலாம் அப்படிங்கிறத ஒரு எண்ணம் இருந்துச்சு. ஆனால் வெள்ளிக்கிழமை அதிகாலை தாக்குவாங்கிறத அவங்க நினைக்கவே இல்லை. அதனால அவங்க கொஞ்சம் பாதுகாப்பு ஏற்பாடுகளை சரியாக செய்யவில்லை. ஏன்னா நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஆறாவது முறையாக பேச்சுவார்த்தை நடைபெறப் போகிறது. ஆறாவது பேச்சுவார்த்தைக்கு பின்புதான் இஸ்ரேல் தாக்கலாம் அப்படின்னு சொல்லி ஈரான் இருக்கிற தளபதிகள் அயதுல்லா அலி காமேனி இவங்கெல்லாம் நினைச்சிருந்தாங்க. அதனால கொஞ்சம் காம்ப்ளசன்சி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, கொஞ்சம் கவனக்குறைவு இருந்ததுனால கடுமையான சேதம் ஈரானுக்கு ஏற்பட்டு விட்டது. அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த நியூக்ளியர் என்ரிச்மெண்ட் ஃபெசிலிட்டி உள்ள மூன்று இடங்கள், Natanz nuclear enrichment site, Fordow, Isfahan, இந்த மூணு தான் முக்கியமானதை நான் சொன்னேன் இல்லையா. இதில் இந்த இஸ்ஃபஹான் நியூக்ளியர் சைட்டில் மட்டும் ஆயிரம் சயின்டிஸ்ட் வேலை பார்க்குறாங்க. இது டெஹ்ரான்லேருந்து முந்நூற்றி பதினஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இதில் தான் மூணு சைனீஸ் பில்ட் ரியாக்டர் இருக்குது. கிட்டத்தட்ட எண்பத்தி ஐந்து சதவீதமான யுரேனியம் என்ரிச்மெண்ட் இங்கு நடந்து விட்டது. அதே மாதிரி இந்த ஃபோர்டோ வந்து நூறு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது டெஹ்ரான்ல இருந்து. இது வந்து ஹெவிலி ப்ரொடெக்டட் பிளேஸ் இந்த ஃபோர்டோ அப்படிங்கிறது. இங்கே வந்து ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் இருக்குது. அப்புறம் ஹெவிலி ப்ரொடெக்டட் சைட் தான் இந்த ஃபோர்டோங்கிறது. இருந்தாலும் அங்கேயும் போய் இந்த தாக்குதலை நடத்தி இந்த ரியாக்டர் பகுதியை அழிச்சிருக்கு. இதில் ஒரு விஷயம் பார்க்க வேண்டியது என்னன்னா, இந்த நியூக்ளியர் ரியாக்டர்ஸ் இருக்கிற இடத்துல வெடிகுண்டுகள் அல்லது இந்த மிசைல்ஸ் அட்டாக் நடத்துகிறப்போ அந்த கதிர்வீச்சுகள் ஏற்படுகின்ற ஒரு அபாயம் இருக்கின்றது. இந்த அணு ஆயுத கதிர்வீச்சுகள் வருகின்ற பொழுது இது மக்களை பாதிக்கும். இது வரலும் இன்டர்நேஷ்னல் அட்டாமிக் எனர்ஜி கமிஷன் இருக்கு. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, International Atomic Energy Agency, nuclear radiation எதுவும் நாங்கள் டிடெக்ட் பண்ணல, அந்த நட்டான்ஸ் பகுதியில் அண்டர் கிரவுண்டில் வேணால் லைட்டாக வந்து ரேடியேஷன் எஃபெக்ட் இருக்கலாம், ஆனால் வெளிப்பகுதியில் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் இது வந்து ஒரு ரிஸ்க், ஒரு ஆபத்து. எப்படி இருந்தாலும் இந்த நியூக்ளியர் ரேடியேஷனுடைய கசிவு ஏற்பட்டால் அது ஒரு மிகப்பெரிய பாதிப்பை பொதுமக்களுக்கும் மற்ற வருங்கால சந்ததியினருக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு அழிவாகத்தான் இது இருக்கும். ஏன்னா அந்த ரேடியேஷன் எஃபெக்ட் வந்துச்சு அப்படின்னு சொன்னால் அது அப்படியே ஜெனட்டிக்காகவே மாடிஃபை பண்ணி குழந்தைகள் பிறக்கிறப்ப அது ஊனமாக பிறக்கும். இந்த மாதிரி பல்வேறு குறைபாடுகளோடு பிறக்கும். இது நாலஞ்சு ஜெனரேஷனுக்கு தொடர்ந்தே போகும். அவ்வளோ தூரம் எஃபெக்ட் இருக்குது இந்த கதிர்வீச்சுக்கு. எனவே இது தடுக்கப்பட வேண்டும். இதில் இன்னொரு விஷயம் பார்க்கணும். இந்த மொசாத் வந்து இதில் மிகப்பெரிய ஒரு பங்கை வந்து வகித்திருக்கிறார்கள். என்ன பண்ணாங்கன்னா, இந்த அட்டாக் நடப்பதற்கு முன்பாகவே மொசாத் உளவாளிகள் அந்த ஈரானில் இருக்கிற இன்ஃபார்மர்ஸை வச்சுட்டு ட்ரோன்ஸ் எடுத்துகிட்டு போயிருக்காங்க, மிசைல்ஸ் எடுத்துகிட்டு போயிருக்காங்க. இந்த நியூக்ளியர் ஸ்டேஷன்ஸ், ஏர் பேசஸ், அதே மாதிரி ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸ் இதுக்கு பக்கத்தில் கொண்டு போய் இந்த ட்ரோன்ஸ் இதெல்லாம் வச்சுட்டு இஸ்ரேலிய போர் விமானங்கள் தாக்குவதற்கு முன்பாகவே இந்த மிசைல்ஸையும் ட்ரோன்ஸையும் ஆக்டிவேட் பண்ணி அதை அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால ஈரானுக்கு ஒரு பயங்கர குழப்பம். இது நல்லா பார்த்தீங்கன்னா ஆப்ரேஷன் ஸ்பைடர் வெப் அப்படின்னு சொல்லி உக்ரைன் ரஷ்யா மீது ஒரு தாக்குதல் நடத்தினாங்க இல்லையா, அது போன்று ட்ரோன்ஸ் எல்லாம் உள்ளே கடத்திட்டு போய் அங்கே அட்டாக் பண்ணியிருக்கிறாங்க. அதே சமயத்தில் ஏர் ஸ்ட்ரைக்கும் நடந்திருக்கு. இப்படி இருமுனை தாக்குதல், அப்புறம் உள்ள மொசாத் ஏஜென்ட்ஸ் அவங்க உள்ள ஒரு ஒரு சில குழப்பங்களை எல்லாம் ஏற்படுத்தி இந்த மாதிரி ஒரு சச்சரவு சண்டையை உருவாக்கி இருக்கிறார்கள். இதில் இப்போ எல்லா நாடுகளுமே கண்டித்திருக்கின்றன. அரபு நாடுகளும் சரி, சைனா, ரஷ்யா கூட சொல்லியிருக்காங்க, இதை வந்து டி எஸ்கலேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி. இது வந்து ஒரு இறையாண்மைக்கு எதிரான ஒரு செயல், unprovoked action on the part of Israel. அதாவது எந்த விதமான ஒரு தூண்டுதல் ஈரானிடம் இல்லாமல் தன்னிச்சையாக ஒரு தாக்குதலை இஸ்ரேல் நடத்தி இருக்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு சில நாடுகளுடைய தலைவர் சொல்லியிருக்காங்க. ஆனால் அமெரிக்காவை பொறுத்தளவில் இதை முழுவதுமாக இதை வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. இந்த நூறு பேலிஸ்டிக் மிசைல்ஸ் வர்றப்போ கிட்டத்தட்ட தொண்ணூற்றி மூணு பேலிஸ்டிக் மிசைல்ஸை வந்து இவர்களுடைய Iron Dome, Arrow one, THAAD system இதெல்லாமே சேர்ந்து டெஸ்ட்ராய் பண்ணிருச்சு. ஆனால் ஏழு பே பேலிஸ்டிக் மிசைல்ஸ் வந்து இதையும் தாண்டி உள்ளே வந்து தாக்கியிருக்கு. இது மிகப்பெரிய அதிர்ச்சி. அதனால் இப்போ இஸ்ரேலும் மீண்டும் தாக்குவதற்கு ஆயத்தமாகி கொண்டிருக்கிறார்கள். இரண்டாவது முறையும் இஸ்ரேல் ஈரானை போய் தாக்கியிருக்கு. அதே மாதிரி பெஞ்சமின் நெதன்யாகு என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆப்ரேஷன் ரைசிங் லயன் ஒரு நாள் இரண்டு நாளில் நிறுத்த போகிறதில்ல, இது வந்து பல நாள் நடத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதனால இது வந்து ஒரு ப்ரொட்ராக்டட் சண்டையாக இருக்குமோ அப்படின்னு தான் தோணுது. அதாவது ஒரு நீண்ட நாள் நடக்கக்கூடிய சண்டையாக இருக்கும். இவங்க ஆப்ரேஷன் ரைசிங் லைன் வச்சுருந்தாங்கன்னா அவங்க வந்து ஆப்ரேஷன் ட்ரூத் த்ரீ அப்படிங்கிற மாதிரி ஈரான் இந்த ஆப்ரேஷன் வச்சுருக்காங்க பேர். இஸ்ரேலுக்கு எதிராக தாக்கக்கூடிய இந்த ஆப்ரேஷனுக்கு பெயர் ஆப்ரேஷன் ட்ரூத் த்ரீ. ஏன்னா ஏற்கனவே ரெண்டு முறை அட்டாக் பண்ணிட்டாங்க, இது மூணாவது முறையாக ஈரான் நேரடியாகவே தாக்குகிறது. இதுவரையிலும் இஸ்ரேலை பொறுத்தளவில் ப்ராக்சியை தான் தாக்கிட்டு இருந்தாங்க, அவங்களுக்குள்ள தான் சண்டை நடந்துட்டுருச்சு. இப்போ நேரடியாக இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் சண்டை நடக்குது. பெஞ்சமின் நேத்தானே என்ன சொல்றாருன்னா, பாம்பினுடைய வால் உடம்பு இதை தான் இதுவரையிலும் தாக்கிட்டு இருந்தோம், ஹூத்திஸ், ஹமாஸ், ஹஸ்புல்லா. இப்போ பாம்பினுடைய தலையான ஈரானையே நாங்கள் இப்பொழுது தாக்கியிருக்கிறோம். நாங்கள் எதை பற்றியும் கவலைப்படலை. ஈரான் வந்து ஒரு மிகப்பெரிய எதிர்த்தாக்குதலை நடத்தும் அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியும். அதற்கு தகுந்தாற்போல் நாங்களும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்துட்டு இருக்கிறோம். மீண்டும் பதில் தாக்குதல் நடத்துவோம் அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் சொல்லியிருக்கு. அதே மாதிரி இஸ்ரேல் பொதுமக்களுக்கும் பெஞ்சமின் நேத்தானே என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த வார் இன்னைக்கு முடிய போகிறதில்ல, நீங்கள் பல சோதனைகளை எதிர்நோக்க வேண்டியிருக்கும், இருந்தாலும் கவலைப்படாதீர்கள், வெற்றி நமக்கே அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. இப்படி இந்த மாதிரி ஒவ்வொரு தலைவர்களும் மாற்றி மாற்றி பேசி கொண்டிருக்கிறார்கள். டொனால்ட் ட்ரம்ப் அவர்களை பொறுத்தளவில் எப்போவுமே அவங்க வந்து இஸ்ரேலுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க, ஈரானுக்கு எதிராகத்தான் அவங்களுடைய நிலைப்பாடு இருந்திருக்கு. உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கும், முதல்ல ஷா ஆட்சி காலத்தில் வந்து அமெரிக்கா உதவி பண்ணிட்டு இருந்தாங்க. அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்போது அதனுடைய அந்த ரெவல்யூஷன் புரட்சி வந்த பின்னாடி ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. அதிலிருந்து அமெரிக்காவிற்கும் ஈரானிற்கும் ஆகாது. அங்கே இருக்கிற நியூக்ளியர் ஸ்டேஷனில் ஒரு காலத்தில் அந்த கோல்டு வார் நடந்துக்கிட்டு இருந்த சமயத்தில் அப்போ வந்து சோவியத் ருஷ்யா, அமெரிக்கா இப்படி வந்து ஒரு இரு அணிகளாக அந்த கோல்டு வார் நடந்துகிட்டு இருந்த சமயத்தில் அமெரிக்காவே நியூக்ளியர் ரியாக்டரை கொண்டு போய் ஈரானுக்கு கொடுத்து அணு சக்தியை வந்து நீங்கள் உபயோகப்படுத்தலான்னு சொல்லி அவங்க தான் முதல்லயே கொடுத்தது. இப்படி இருக்கிற நிலைமையில் அவர்கள் வந்து எதிரியாக மாறிவிட்டார்கள் கடந்த நாற்பத்தி ஐந்து வருடங்களாக. அதே மாதிரி ஈரான் தன்னுடைய ப்ராக்சிஸ் எல்லாத்துக்குமே ஆயுதங்களை கொடுக்கும். சிரியாவில் இருக்கிற குரூப்ஸ், அதே மாதிரி யேமனில் ஹவுத்தீஸ், லெபனானில் இருக்கிற ஹஸ்புல்லா, காசாவில் இருக்கிற ஹமாஸ், இவங்களுக்கெல்லாம் ஆயுதங்களை கொடுப்பது ஈரான். ஈரான் கிட்டத்தட்ட பல வருடங்களாக ஒரு பொருளாதார தடையில் இருக்கிற நாடு. இருந்தாலும் அது வந்து தன்னை வலுப்படுத்தி கொண்டு தான் வருகிறது. இப்போ இந்த தாக்குதலினுடைய விளைவு எப்படி இருக்கும்? முதல் விளைவு என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆயில் ப்ரைஸ் வந்து இப்போவே அதிகமாயிருச்சு. அடுத்து அமெரிக்காவில் இருக்கிற ஸ்டாக் மார்க்கெட்டே கொஞ்சம் சரிஞ்சிருச்சு. அதே மாதிரி சைனீஸ் ஹாங்காங் அதனுடைய ஸ்டாக் மார்க்கெட்டும் கீழே வர ஆரம்பிச்சிருச்சு. அடுத்து வந்து ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஹோர்முஸ், இந்த செங்கடல், இந்த பகுதியில் போகின்ற சரக்கு கப்பல்களை தடை செய்யும் எது? ஈரான். அப்படி தடை செய்யறப்போ அமெரிக்காவிற்கும் ஈரானுக்கும் ஒரு நேரடி மோதல் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி அடுத்த கட்டமாக ஈரான் அமெரிக்காவினுடைய பேசஸ் இருக்கு, ஈராக்ல இருக்கு, கத்தாரில் இருக்கு. இப்படி இருக்கின்ற அந்த ஏர் பேசஸ் மத்திய கடல் பகுதியில், அந்த மிடில் ஈஸ்ட், ரெட் சி இந்த பகுதியில் வைத்திருக்கின்ற போர்க்கப்பல்கள் மீதும் தாக்குதல் நடத்தப்படும். இது வந்து ஒரு குளோபல் கான்ஃப்ளிக்ட், ஒய்டர் கான்ஃப்ளிக்டா மாறுமா அப்படிங்கிற ஒரு நிலைமை இருக்கு. இதை தீர்க்க வேண்டும் என்று சொன்னால் ஒரு மல்டி லேட்டரல் எஃபோர்ட்ஸ் வேணும். இன்னைக்கு வந்து இஸ்ரேலினுடைய தூதுவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்திய தூதுவர், இஸ்ரேலுக்கான இந்திய தூதுவர், இந்தியா வந்து ஒரு பொருத்தமான நாடு, ஒரு சூட்டபிள் கண்ட்ரி, இந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு இந்தியாவால் முடியும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு. நிச்சயமாக நம்முடைய நாடும் முயற்சி செய்யலாம். ஏன்னா ஈரான் வந்து ஒரு இந்தியாவுக்கு ஒரு நட்பு நாடு தான். இடையில ஒரு சில உரசல்கள் இருந்தாலும் எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா பெர்சியா, இந்தியா ரெண்டுமே ஒரு நட்பு நாடாக தான், நட்பு நாடுகளாக தான் இருந்திருக்கு. பெர்சியா தான் இப்போ ஈரான் சொல்கிறோம். ஒரு காலத்தில் பெர்சியாங்கிறது ஒரு பெர்சியன் கல்ச்சர். ஈரான் வந்து ஒரு கல்ச்சரலி ரிச் கண்ட்ரி. ஆனால் இடையில தலைவர்களோ அல்லது அதனுடைய கொள்கைகளோ அந்த ஈரானுடைய கலாச்சாரத்தை அழிப்பதற்கு முயற்சி செய்தார்கள் சொல்லிட்டு புதிய ஒரு புரட்சி வந்துச்சு. இந்த சமயத்தில் அப்படி புரட்சி வந்த பிறகும் பொதுமக்கள் முழுமையான சுதந்திரத்தை அவர்கள் பெற்றிருப்பது போல் தெரியவில்லை. ஏன்னா அங்கே நிறைய அடக்குமுறைகள் எல்லாமே நடந்துட்டு இருக்கு. பெண்கள் வந்து திறந்த வழியில் முகத்தை மூடித்தான் இருக்கணும். இப்படியெல்லாம் பல கட்டுப்பாடுகள் அங்கே விதித்திருக்கிறார்கள். அது இல்லாமல் வந்து ஈரான் தான் அந்த ஷியா கண்ட்ரி. ஈராக்லேயும் வந்து ஷியா பிரிவினர் அதிகமாக இருக்கிறாங்க. இப்படி இருக்கிற சூழ்நிலையில் இஸ்ரேல் மட்டுமல்ல, அரபு நாடான சவுதி அரேபியாவும் ஈரானுக்கு எதிரி அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டில் தான் ஈரான் இருக்கு. இதனால ஒரு மிடில் ஈஸ்ட், இந்த மத்திய கிழக்கு நாடுகள் அல்லது மேற்கு ஆசிய நாடுகளில் ஒரு மிகப்பெரிய ஒரு போர் பதட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. இப்போ அந்த ஈரானும் இஸ்ரேலும் அவங்க வான்வழி மூலமாக தான் தாக்குதல் நடத்திட்டு இருக்க முடியும். இவங்க மிசைல்ஸ் விடலாம், air to air missiles, ground to air missiles, ground to ground missiles, ballistic missiles, Intercontinental ballistic missiles, hypersonic missiles, இது போன்ற மிசைல்ஸை இவங்க விட்டுட்டு இருக்க முடியும். தரை வழியாக தாக்குவது என்பது நடக்காத காரியம். ஏன்னா தரைவழி தாக்குதலில் ஹெஸ்புல்லா தான் பண்ண முடியும், அவங்களுடைய ப்ராக்சிஸ். ஆனால் இப்போ ஹெஸ்புல்லாவும் வலிமை இருந்ததுனால வான்வழி தாக்குதலே இவங்க சண்டை போட்டுட்டு இருக்க வேண்டியதான். இஸ்ரேலுக்கு அமெரிக்கா உதவி பண்ண போகுது. இப்போ ஜோர்டான் எல்லையை கடந்து தான் அந்த மிசைல்ஸ்லாம் போகணும். இப்படி ஒரே குழப்பமான ஒரு சூழ்நிலை இருக்கின்றது.
இராணுவ தலைமையிடம், அதை வந்து பென்டகன் ஆஃப் இஸ்ரேல் அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கே வந்து ஒரு பேலிஸ்டிக் மிசைலில் அடிச்சிருக்கு. அந்த ஹெட் குவார்ட்டர்ஸுக்கு பேர் கிரியா. அங்கே தான் வந்து commanders, chief of intelligence, military command centre எல்லாமே இருக்குது. இந்த கிரியா அட்டாக் பண்ணினது வந்து ஒரு மிகப்பெரிய எதிர்பாராத அளவிற்கு உள்ள ஒரு அட்டாக். இதை வந்து ஹைப்பர்சோனிக் மிசைலை வந்து ஈரான் யூஸ் பண்ணியிருக்கு. இந்த வீடியோவில் பார்த்தீங்கனாலே தெரியும்.
ஒரே குழப்பமான ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. இது விரைவில் தீர வேண்டும் என்று சொன்னால் அதற்கு உண்மையான ஒரு மல்டிலேட்ரல் எஃபோர்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, பல நாடுகள் ஒன்றாக சேர்ந்து ஒரு அமைதி தீர்வை கொண்டு வரணும். இந்த மாதிரி சமயங்களில் யுனைடெட் நேஷன்ஸ் சொல்லுவாங்க இல்லையா, ஐக்கிய நாடுகளுடைய சபை தலையிடும். ஆனால் இந்த ஐக்கிய நாடுகள் சபை, பாதுகாப்பு சபை, இந்த உங்கான்னு சொல்லக்கூடிய அந்த ஜெனரல் அசம்பிளி, இதில் என்ன ரெசல்யூஷன் கொண்டு வந்தாலும் இதை இம்ப்ளிமெண்ட் செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ஒரு கஷ்டமான காரியம். அது யார் கேட்கறது? இவங்க ரெசல்யூஷன் கொண்டு வர்றாங்க, அதை யாருமே கண்டுக்கிறது இல்லை. அதனால இந்த ஐக்கிய நாடுகள் என்பது ஒரு பல்பிடுங்கப்பட்ட நிலைமையில் தான் அது இருக்குது. அதில் இருக்கிற நாடுகள் என்னது? முக்கியமான அஞ்சு நாடுகள் தான் இந்த பாதுகாப்பு சபையிலையும் மற்ற ரெசல்யூஷனை வந்து வீட்டோ பண்ணுற பவரும் வச்சுட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கிறப்போ இந்த பதட்டம் தணிந்த பாடில்லை. ஈரானும் அந்த நியூக்ளியர் ஆர்ம்ஸ், அணு ஆயுதங்களை தயாரிப்பதற்கான முயற்சியிலிருந்து விடுபட வேண்டும். அதே மாதிரி உலக நாடுகளில் இருக்கிற எல்லா அணு ஆயுதங்களும் ஒழிக்கப்பட வேண்டும். அது இஸ்ரேலாக இருந்தாலும் அமெரிக்காவாக இருந்தாலும் ரஷ்யாவும் எல்லாமே இந்த அணு ஆயுதங்களை ஒழித்து விட்டால் மானிடம் கொஞ்சமாவது அமைதியாகவும் நிம்மதியாகவும் இருக்கும். ஒன்று வந்து இயற்கை பேரழிவு, அடுத்து செயற்கை பேரழிவு. அது மட்டும் இல்லாமல் இந்த நாடுகள் இது போன்ற சண்டைகளில் ஈடுபட்டு அப்பாவி பொதுமக்களுக்கு கஷ்டங்களை தரக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கின்றன. அதெல்லாம் தடுக்கப்பட வேண்டும். எப்படி தடுப்பது? இயற்கையே தடுக்குமா? அல்லது இந்த தலைவர்களெல்லாம் சேர்ந்து அவர்களுக்கு ஒரு நல்ல மனப்பாங்கு ஏற்பட்டு அமைதியை விரும்புவார்களா? அல்லது ஆயுதத்தை மீண்டும் ஏந்தி சண்டையை தொடர்வார்களா? பார்ப்போம்.